வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி என்னோடய சேனலில் என் வீட்டுடைய வீடு கிரகப்பிரவேசம் நாங்கள் எப்படி அதை வந்து எப்படி நான் செலிப்ரேட் பண்ணேன் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பால் காய்ச்சிட்டு அப்புறமா ப்ரேயர் பண்ணிவிட்டு, பால் காய்ச்சிட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு, நான் இது முன்னாடியே 1 வீக்குக்கு முன்னாடி எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற லிட்டில் ட்ராப்ஸுன்ற ஹோம், அதில் வந்து மனநல பாதிக்கப்பட்டவங்க, ரொம்ப வயசானவங்க, பெண் குழந்தைங்களை பராமரிக்காத பெண் குழந்தைங்க, அதாவது பராமரிக்க முடியாத பெண் குழந்தைங்க, இந்த மாதிரி வந்து யாருமே அவங்கள வந்து பார்த்துக்க முடியாமல் இருக்கிற அனாதைகள் மட்டும், அனாதையாக இருக்கிறவங்கள மட்டும்தான் இந்த இடத்துல வந்து கொண்டு வந்து வச்சு அவங்களுடைய சொந்த செலவில் பார்த்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன் ஆனால் அவங்களுக்கு வேண்டிய சாப்பாடு, அவங்க ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே மீந்து போன சாப்பாடு தான் வந்து நிறைய இங்கே கொடுப்பாங்களாம். நான் ஏற்கனவே வந்து ஒருத்தர்கிட்ட, எனக்கு தெரிஞ்சவர்கிட்ட வந்து நான் அதை பற்றி விசாரித்தேன். விசாரித்தோன்னே அவங்க சொன்னாங்க. அப்புறமா அங்கே இருக்கிற இன்சார்ஜ் அந்த மேம்கிட்ட வந்து எனக்கு ஃபோன் நம்பருக்கு வாங்கி கொடுத்தாங்க. நான் அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். இந்த மாதிரி வந்து அவங்க நிறைய எங்களுக்கு வந்து நிறையா செஞ்சு கொடுத்த டிஷ்ஷே தான் வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் எல்லாம் மீந்து போன சாப்பாடு அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அதுவும் சரி, நாங்கள் எங்கள்கிட்ட வந்து அவ்வளோ நாங்கள் எத்தனை பேர்த்த பராமரிக்கின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதனால் வந்து நாங்கள் அவங்க கொடுக்குறதையும் நாங்கள் வேஸ்ட் ஆனாலும் அவங்க கொடுக்குறதையும் நாங்கள் மன நிறைவோடு வாங்கிக்குவோம். வேணுன்றதை அவங்க சாப்பாட்டு மீதி எல்லாமே வேஸ்ட்டாக தான் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, அவங்களுக்கு என்ன தேவை, நான் வந்து சிக்கன் பிரியாணி தான் வந்து அன்றைக்கி கொடுக்கலான்னு சொல்லி நான் பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் வந்து பொருளாகவே நான் வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டேன். ஏன்னா பொருளை நம்ம வாங்கி கொடுத்தோமா, அவங்க எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க கிட்டத்தட்ட ஒரு 180 மெம்பர்ஸ், 180 பேர் அந்த மாதிரி இருந்திருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் சமைச்சிட்டு அது மீண்டும் அது எப்போ அவங்களுக்கு தேவையோ மற்ற பொருளெல்லாம் அந்த மாதிரி வந்து அவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க அப்படின்ற ஒரு ஐடியாவில் நான் அவங்கக்கிட்ட எல்லாமே பொருளாகவே நான் வாங்கி கொடுத்துட்டேன். என் வீடு கிரகப்பிரவேசத்துக்கு முன்னாடியே நான் வாங்கி கொடுத்துட்டேன். அன்னைக்கு வந்து நான் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் மதியம் லஞ்சு தான் வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருந்தோம். பிரியாணிக்கு வேணுன்றதை எல்லாமே நாங்கள் வாங்கி கொடுத்துட்டேன். நான் போகிறதுக்குள்ளே வந்து அவங்க சமைச்சி வச்சுருந்தாங்க. நான் வீட்டிலேருந்தே வந்து தயிர் பச்சடி போட்டு எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்புறம் அங்கே போனோடனே எல்லாத்தையும் உட்கார வச்சு சாதம்லாம் ரெடியாக இருந்துச்சு. நான் ஒரு 12, 12:30 மணிக்கு போயிருப்பேன். 1 மணிக்கு சாதம் வந்து எல்லாத்துக்கும் லஞ்சு வந்து கொடுப்பாங்களாம். அப்புறம் ப்ரேயர் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் வந்து நாங்களே வந்து அதை சர்வ் பண்ணோம். இதை வந்து நான் யார் மற்றவங்களும் நம்ம கூப்பிட்டு, நம்ம சொந்த பந்தத்தை கூப்பிட்டு, நம்ம வீடு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடித்து ஒரு வீட்டு கட்டுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் மற்றவங்களை கூப்பிட்டு நம்ம வந்து அதை எல்லாத்தையும் செய்கிறப்போ ஒருத்தர் நிறைவாக சந்தோஷப்படுவாங்க, ஒரு சிலர் வந்து பொறாமைப்படுவாங்க. நம்மளுடைய கண் பார்வைன்ற ஒரு பாசத்தோடு ஆசீர்வதிக்கிறவங்கன்றதை விட பொறாமைனால நம்மளை கரிச்சு கொட்டுறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. அதனால் நான் அதெல்லாம் மனசில் வச்சுட்டு நான் யாரையுமே கூப்பிடல. இந்த மாதிரி வந்து வயசானவங்களையும் மனநல பாதிக்கப்பட்டவங்க, அனாதை குழந்தைங்களோட என்னுடைய வீட்டு கிரகப்பிரவேசத்தை நான் கொண்டாடினது ரொம்ப ரொம்ப நான் சந்தோஷப்படுறேன். அங்கே இருக்கிறவங்களும் ரொம்ப இது என்னை வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே மேலே வந்து இது கீழே வந்து ஓரளவுக்கு அவங்களால வேலை செஞ்சுக்க முடியுன்றவங்க கீழே இருக்காங்க. மேலே வந்து மேலே இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்காங்க.
ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து முடியாதவங்க மட்டும்தான், அதாவது பெட் ரிட்டனாக இருக்கிறவங்கள மட்டும்தான் அந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் வச்சுருக்காங்க. அவங்க காட்டிலே அவங்களுக்கு வேண்டிய எல்லா வசதியும் அந்த காட்டிலே வந்து டாய்லெட் போகிறதுலேருந்து, மோஷன் போகிறது இதுலேருந்து, யூரின் போகிறதுலேருந்து அவங்களுக்கு வேண்டிய அதே இடத்துல குளிக்க வச்சு அந்த தண்ணிலாம் வேறு ஒரு இடத்துல ட்ரைன் பண்ணுற மாதிரி எல்லா வசதியும் செஞ்சு வச்சுருக்காங்க. எங்களை நல்லாவும் நல்லா பார்த்துக்கிறாங்க. இவங்களோடு சேர்ந்து என் வீடு கிரகப்பிரவேசம் கொண்டாடுனதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த.